வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல் என்ன வீடியோனா, இந்த அவல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இலையாக உள்ள அவல் எடுத்துக்கோங்க. இதை வச்சு ஒரு பால் கொழுக்கட்டை பண்ண போகிறோம். பால் கொழுக்கட்டை இதை என்ன பண்ணணுங்க, இப்போ தண்ணி ஊற்றி இதை ஒரு 5 நிமிஷம் ஊற வைங்க. 100 அவல் எடுத்திருக்கேன், அதான் அளவு. 100 அவல் எடுத்திருக்கேன். அப்படி கலசிட்டு சத்த நேரம் ஊறட்டும். அப்புறம் இதோட கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிட்டு நம்ம கொழுக்கட்டை செய்வோம். கொழுக்கட்டை, அவல் கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை செய்ய ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிச்சு கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி ஊற வச்சேன். இங்கே பாருங்கள், நல்லா மாவு மாதிரி ரெடி ஆகிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு இதில் நான் கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வச்சுருந்தேன், நான் சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்படி மாவாக ரெடி ஆகிட்டா நல்லா கையை வச்சு பால் கொழுக்கட்டை உருட்டுற அளவுக்கு இப்படி ரெடி பண்ணிக்கிங்க. இதிலே நம்ம பால் கொழுக்கட்டை செய்ய முடியாது, அதனால் இது கூட பச்சரிசி மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். பச்சரிசி மாவோட நீங்கள் இது பண்ணிங்கன்னா நல்லா அது எண்ணெய் தடவிக்கிட்டிங்கன்னா, கொஞ்சமாக கையை கழுவிட்டு எண்ணெய் தடவிக்கிட்டிங்கன்னா நல்லா அப்படி உருட்டை வரும். சின்ன சின்ன உருண்டைகளாக இப்படி உருட்டை வரும். இப்போ நான் உருட்டையில் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பச்சரிசி மாவு நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு கலந்துக்கலாம். கொஞ்சமாக சுகர் போட்டு இந்த மாவை வந்து இந்த பதத்துக்கு பிணைஞ்சிக்கிட்டேன். கொஞ்சமாக கையில் நெய்யை தொட்டுக்கிட்டேன். நீங்கள் எண்ணெய் வேணாலும் தொட்டுக்கலாம். தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி இங்கே பாருங்கள், சின்ன சின்ன உருண்டைகளாக அழகாக வரும். நான் உங்கள்கிட்ட பண்ணி காமிக்கிறதுனால அப்படி காமிக்கிறேன். நீங்கள் வந்து உள்ளாங்கையில் அப்படியே வச்சு சின்ன சின்ன பால் மாதிரி குட்டி குட்டியாக அப்படியே உருட்டிக்கிங்க. செமையாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியானது இது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், எல்லாருமே சாப்பிட்லாம் அதை விரும்பி. வித்தியாசமாக அது மாதிரி பண்ணி சாப்பிட்டோம்னா, பச்சரிசி மாவில் தான் நம்ம இது வரைக்கும் கொழுக்கட்டையே செய்வோம், புழுங்கரிசி பச்சரிசின்னு. இப்போ அவளை வச்சு கொஞ்சமாக மாவை சேர்த்து செஞ்சு காட்டுறேன் நான். கண்டிப்பாக அது மாதிரி செஞ்சு காட்டுங்க. எல்லா உருண்டைகளும் உருட்டினோடனே உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். கைகளில் ஒட்டவே ஒட்டாது. அப்படி நெய்யை தடவி தடவிட்டு இல்லை எண்ணெய் தடவி தடவிட்டு பிடிச்சிங்கன்னா அழகாக வரும். எல்லாம் உருட்டினோடனே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்படி எல்லாருக்கும் உருட்டை வராது, உள்ளங்கையில் வச்சு அப்படியே சின்ன பாலாக உருட்டிக்கிங்க. அவளையும் கொழுக்கட்டைகளாக அப்படி சின்ன சின்னமாக உருட்டியாச்சு. இப்போ வாங்க செய்வோம். கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்காண்டி கடாய் வச்சு தண்ணி விட்டுருக்கேன். இந்த தண்ணி வந்து என்னென்னா ஒரு ஸ்பூன், ஒரே ஸ்பூன் சின்னமாக ஒரு ஸ்பூனில் பச்சரிசி மாவு கலக்கி ஊற்றிருக்கேன். ஏன் சொல்கிறீங்கன்னா, ஏன் நினைக்கிறீங்கன்னா, கொஞ்சம் வந்து பால் ஊற்றி தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் பாலில் இந்த மாதிரி சும்மா பாலில் கிடக்கிற மாதிரியே இருக்கும். இதோட கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரவையும் சேர்த்துக்கலாம், பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொழகொழப்பு இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், கூழ் மாதிரி ஒரு மாதிரி இருக்கும், நல்லா ருசியாக. அதனால் நான் சேர்த்துருக்கேன். இது கொதிக்கட்டும், அப்புறம் பால் சேர்ப்போம். கொழுக்கட்டைக்கு தேவையான உப்பு. கொழுக்கட்டை உருட்டுறதுல கொஞ்சம் சேர்த்துருக்கோம், இதுலேயும் கொஞ்சம் போடுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு 150 கிராம் சீனி சேர்த்தோம்னா போதும். பார்த்தீங்களா மாவு எப்படி கொல கொலப்பாக ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதுக்காண்டி தான் நம்ம சேர்த்தது. இது கொதிக்கட்டும். கொதி வரையில் நம்ம பால் சேர்த்து கொழுக்கட்டையை சேர்ப்போம். 2 ஏலக்காய் சேர்த்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பாலையும் சேர்ப்போம். காய்ச்சின பால் அளவு வந்து ஒரு 1/4 லிட்டர். பாலோட தண்ணி சேர்ந்துருக்கும். அது கரைச்ச தண்ணி சேர்த்தோம் இல்லையா? அப்போ இந்த பாருங்கள், ஒரு திக்னஸோடு இருக்குது பாருங்கள், வார்த்தையிலே தெரியுது பாருங்கள். இப்போ இது நல்லா கொதி வந்தவுடனே நம்ம கொழுக்கட்டைகளை சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துறாதீங்க, கரைஞ்சாலும் கரையும். அதனால் நல்லா கொதி வந்தோடனே சேர்ப்போம். இருக்கும் இல்லையா, அதனால் இப்படி பொங்கும். கொஞ்சம் இப்படி கிண்டி கிண்டி விடுங்க, இல்லாட்டா பொங்கி எல்லாம் ஊற்றி போயிடும். இப்போ கொதி வந்ததுனால தான் அது பொங்குது பாருங்க. கொஞ்சம் நிப்பாட்டினீங்கன்னா கொதிக்கும். இந்த தருவாயில் நம்ம கொழுக்கட்டைகளை சேர்ப்போம். உடனே கிண்ட வேண்டாம், மெதுவாக மெதுவாக அப்படி கொடுத்தீங்கன்னா அப்படியே கிடக்கும். மறு திருப்பி கொழுக்கட்டைகளோட வேணும். ஏன்னா நம்ம பச்சை மாவை தான் நம்ம போட்டோம், பச்சை மாவை தானே உருட்டி சேர்த்தோம். அதனால் நம்ம வதக்கலை, அதனால் நல்லா வேகட்டும். கொழுக்கட்டை எப்படி வெந்திருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம நல்லா புசு புசுன்னு பெருசாக அப்படி உப்பி இருக்கும் பாருங்கள். இதுதான் வெந்ததுக்கு அப்படியே வெந்து மேலே மிதந்துடும். அவல் சேர்ந்துருக்கோம் இல்லையா, அதனால் அப்படியே மேலே மிதக்குது பாருங்கள். இதுதான் இதுக்கு வெந்த பதம்.
அப்படியே நம்ம தேங்காய் சேர்த்து இறக்கிற வேண்டிய தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுருக்கேன், அது ஆப்ஷன் தான். உங்களுக்கு வேணாட்டினா நீங்கள் சேர்க்க வேண்டாம். எந்த இதில் தான் தேங்காய் சேர்த்தா ருசி கொடுக்காது, அதனால் நான் சேர்க்குறேன். கொஞ்சம் தேங்காய் அரை முழு காமுடி தான் திருவிருக்கேன். 2 ஏலக்காய். இது வந்து உங்களுக்கு பிடிச்சா சேருங்க, இல்லாட்டா வேண்டாம். செம்ம அருமையான Aval paal kolukattai ரெடி. இறக்கி உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வித்தியாசமான டேஸ்ட்டில் நம்மளுக்கு Aval paal kolukattai ரெடியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி கொழுக்கட்டையே சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். மறக்காமல் கண்டிப்பாக நீங்களும் அவல் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், கரையவே இல்லை பாருங்கள், அப்படி ஒரு ருசியாக இருக்கும். தேங்காய் போட்டோடனே அப்படியே மிதக்குது பாருங்கள் எல்லாம். அப்படியே ஒரு பவுலில் எடுத்து அப்படியே போட்டு ஒரு ஸ்பூனை கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க டக்கு டக்குன்னு சாப்பிடுவாங்க. நானும் வித்தியாச வித்தியாசமாக தான் செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்புறம் இந்த Aval paal kolukattai உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு, செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அப்படியே எடுத்து தட்டில் அப்படியே ஊற்ற வேண்டியதான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் பார்க்கையிலேயே. அந்த திக்னஸும் கொல கொலன்னு இருக்கும். உங்களுக்கு ஆற ஆற அப்படியே திக்னஸ் ஆயிரும். வித்தியாசமான நம்ம Aval paal kolukattai சூப்பராக ரெடி ஆயிருக்கு. கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி வச்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க.